ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஞாயிற்றுக்கிழமை இறால் பிரியாணி செஞ்சேன். வாங்க நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். இந்த பாத்திரம் 2 கிலோ வடிக்கிற அளவுக்கு பாத்திரம் இது. இதில் நான் வந்து 150 கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் மசாலா சேர்க்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கோங்க. மசாலா லைட்டாக பொரிஞ்சு வந்ததும் அது கூட 400 கிராம் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது வந்து மீடியம் சைஸில் ஒரு 6 வெங்காயம் வரும். வெங்காயம் சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வறுபடணும். வெங்காயம் வந்து சாஃப்டாக ஸ்வீட் ஆகிடும். நல்லா பொன்னிறமாக வறுபடணும். அது கூட நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பஞ்சாக புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் வதங்கணும். வதங்கினோடனே இது 25 கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த எண்ணெயிலே வந்து நீங்கள் காஷ்மீர் மிளகாத்தூள் போடுங்க. இது கலருக்காக தான் போட்டிருக்கேன், நல்லா கலர் கொடுக்கும். அதுக்கப்புறம் தக்காளி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. தக்காளி பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கி வரும். இது கூடவே 1 கிலோ அரிசிக்கு வந்து ஒரு கைப்பிடி கல் உப்பு கரெக்டாக இருக்கும். நம்ம கை மூடி எடுக்கிற அளவு தான் போட்டுக்கோங்க. நல்லா கல் உப்பு போட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா சுரண்டி நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நான் வீட்டில் போட்ட தயிர் தான் போட்டிருக்கேன். இந்த தயிரில் புளிப்பு கிடையாது, அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நல்லா போட்டு நல்லா கிளறி விடுங்க. நான் இறால் வந்து வெறும் வாணலில் போட்டு சும்மா லைட்டாக பரட்டி எடுத்திருக்கேன். நான் ஏற்கனவே இறாலை வந்து அப்படியே போட்டு செஞ்சு பார்த்தேன், ஸ்வீட்டாக இருந்துச்சு. அதனால் நான் வெறும் வாணலில் போட்டு இது பண்ணி பரட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நான் மசாலா கூட சேர்த்துருக்கேன். இறால் போட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், லைட்டாக கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இந்த டம்ளர் தான் அரிசி எடுத்திருக்கேன், 3 டம்ளர். அதனால் அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணின்ற அளவுக்கு 6 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி சேர்த்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் உப்பு பாருங்கள். உப்பு பார்த்துட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு நல்லா கொதி வரணும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஊற வச்சுருக்க அரிசியை வந்து போடுங்க. அரிசி போட்டதுக்கப்புறம் உப்பு செக் பண்ணுங்கள். ஏன்னா அரிசி போட்டதுக்கப்புறம் உப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். எப்பயுமே நம்ம பிரியாணி செய்யும்போது சாதத்தில் தண்ணி உப்பு வந்து ஒரு கொஞ்சம் ஒரு கல் கூட இருக்கணும். அப்போ தாங்க சாப்பாடு நல்லா வெந்தோடனே உப்பு கரெக்டாக இருக்கும். உப்பு கரெக்டாக வச்சோன்னா அது உப்பு கம்மியாக இருக்க மாதிரி தெரியும். நீங்கள் அதுமாரி மேலே இருக்க எண்ணெயில் உப்பு பார்க்காதீங்க, நல்லா தள்ளிட்டு உள்ளே இருக்க மசாலா வந்து உப்பு பாருங்கள். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு ஒரு அரை எலுமிச்சை பழம் புழிஞ்சு விட்டுக்கோங்க. புழிஞ்சு விட்டு நல்லா கிளறி விட்டுட்டு உப்புலாம் லாஸ்ட்டாக பார்த்து செக் பண்ணிவிட்டு டபரை வந்து மூடி வச்சுருங்க.
மூடி வச்சு நல்லா நல்லா ஸ்பீடாக ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கோங்க. நல்லா கொதி வரும் நல்லா சாதம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதமும் தண்ணியும் ஒரே லெவலில் இருக்கணும். அப்போ தான் நம்ம தம் போடணும், கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சாதமும் தண்ணியும் ஒரே அளவுக்கு வந்துச்சு, அரிசியும் தண்ணியும். இப்போ வந்து நம்ம தம் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு ஒரு வாழை இலை வந்து தண்ணி வந்து மேலே அதிகமாகிடக்கூடாது, அதனால் ஒரு வாழை இலை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் மூடி எடுத்து மூடிக்கலாம். நான் அந்த பக்கம் சுடு தண்ணி போட்டு வச்சுருக்கேன் தம் போடுறதுக்கு. அந்த தண்ணியை தூக்கி அப்படியே வச்சுக்கலாம். கீழே வந்து நீங்கள் தேவைப்படாமல் இருக்கிற தோசைக்கல்லை வந்து இந்த டபரா கீழே வச்சுருங்க. அப்போ தான் தம் போட முடியும். அடுப்புலேயே அப்படியே தம் போட்டால் நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பாருங்கள். நல்லா சூப்பராக சாப்பாடு உதிரி உதிரியாக கிடைக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து நான் வீட்டில் இருக்க பொன்னி அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், நல்லா சாப்பாடு ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்குது. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.